நீ இருக்கிற இடங்களில் நல்ல வலது கரத்தை உயர்த்தி, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இருதயத்தில் நீர் பேசினீர் அப்பா. ஆராதிக்கும் போது இருதயத்தை தேற்றினீர் ஆண்டவரே. வியாகுலங்கள் மறைய பண்ணினீர், நன்மையினால் நீர் நிரப்பினீர். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இருதயத்தையும் நீர் தேற்றினதற்காக ஸ்தோத்திரம். கட்டுகளை அவிழ்த்ததற்காக ஸ்தோத்திரம். வியாதிகளை நீங்க பண்ணினதற்காக ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை நீர் துரத்தினதற்காக ஸ்தோத்திரம். பாடல் ஆராதனை வேளையில் நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. ஆமென். ஆண்டவர் இந்த ஆராதனை வேளை முழுவதும் நம்மை அழகாய் நடத்தினார் அல்லவா? நம்மோடு கூட பேசினார், இருதயங்களை தேற்றினார். இயேசு நல்லவர். ஆமென். ஒவ்வொரு வாரமும் இதே போல இந்த நேரலை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நீங்களும் இதில் பங்கு பெறலாம். ஒருவேளை உங்களுக்கு தொடர்ச்சியாக எப்பொழுது மனம் சோர்வுற்றாலும் ஆராதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தால், நாலுமாவடி இயேசு விடுவிக்கிறார் தேவனுடைய கூடாரத்தில் இருபத்தி நான்கு மணி நேர துதி ஆராதனை மையம் காணப்படுகிறது. நீங்கள் அங்கு வந்து கர்த்தரை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆராதித்து அவருடைய மகிமையை உணரலாம்.